அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் மே 25ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 11ஆம் திருநாள், அஸ்வினி நட்சத்திரம், மேஷ ராசி, திரையோதசி திதி, தேய்பிறை, Kanni ராசி அல்லது Kanni லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, நிறைய நல்ல விஷயம் நடக்கும் அந்த நாள். ரெண்டாவது திரையோதசி திதியா இருக்கறனால எந்த விஷயத்தையும் எடுத்து செய்யும் பொழுது பெரிய வெற்றி. அதையும் யோகம் பார்த்தீங்கன்னா சௌபாகிய யோகம். அதனால பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். சரி, இன்றைய நாள் யாருக்கு எப்படி இருக்க போகிறது? மெயின் விஷயம் முக்கியமா கவனமா இருக்கக்கூடிய 3 ராசிகள் அப்படின்னு சொன்னா, முதல் ராசி மேஷம், ரெண்டாவது தனுசு, மூன்றாவது Simmam. யாருக்கு இன்றைய நாள் அதாவது ஃபேமிலிக்குள்ள சில சிக்கல்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மீனம், Kadagam, விருச்சிகம். யாருக்கு இன்றைய நாள் வந்து நிறைய ரகசியங்கள் தெரிய வரும். கும்பம், துலாம், மிதுனம். யாருக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வீடு சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள் மாத்ருகாரகன் அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு வருத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா Magaram, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Kanni, அதுக்கப்புறம் ரிஷபம். மேஷ ராசி இந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே உட்காந்து திங்க் பண்ணுவீங்க. ஓவர் திங்கிங், சம்டைம்ஸ் டிப்ரெஷன், இது எல்லாமே இருந்தாலும் இந்த நாள் நல்ல ஒரு வாக் போயிட்டு வந்தீங்கன்னா போறோம், சூப்பரா இருப்பீங்க. முக்கியமா விநாயகரை போய் பாட்டுவாங்க, மனசு குளிரும், அப்படி குளிரும். அதுக்கப்புறம் இந்த நாளே நல்லா இருக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டும் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடம்பு ஹீட் ஆகிறது, கெமிக்கல் இம்பேலன்ஸ் ஆகிறது, அஜீரண கோளாறுகள், சிறு நரம்புகள் பாதிப்பு, இந்த மாதிரிலாம் கால் பாதங்கள்ல நடக்கிற வாய்ப்பு இருக்கு. நைட்டு தூக்கம் இல்லாம நிறைய வேலை பார்க்குற மாதிரிலாம் கிடைக்கும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில்ல பயங்கரமான ப்ரெஷர் இருக்கும். நண்பர்கள் மூலியமா டென்ஷன், தேவையில்லாத கவலை. வீட்லயும் சரி, யாரோ ஒருத்தர் நம்ம நண்பரா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம், அவங்க மூலியமா ஒரு டென்ஷன் வர வாய்ப்பு இருக்கு. கவனம் காக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தடை தாமதங்கள் நிறைய இருக்கக்கூடிய நாள். அது இன்றைய நாள் வந்து மெயினா வேலையில நமக்கு தெரிஞ்ச வேலையை தப்பு தப்பா பண்ணுவோம். இல்லைன்னா கைக்கு வரக்கூடியது தள்ளி தள்ளி போய் அதுக்கப்புறம் நடக்கும். ஆனா இன்றைய நாள் என்ன, வேலையில நிறைய டீட்டெயிலிங், தப்பு கண்டுபிடிக்கக்கூடிய வேலையா இருந்தா செம்மையா செய்வீங்க. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வாசுகி தெய்வம் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே பொறுமையா இருந்து செயல்படுத்தக்கூடிய நாள். ஏன்னா ராசி லக்னத்துல கேது, ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல மூத்த பெண் சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது. வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த் கவனமா இருக்கணும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும். பயணங்கள்ல ஏதாவது மறதி, திருட்டு இதெல்லாம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கவனம் காக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், முக்கியமான தெய்வங்கள்ல நர்த்தன கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் ஆரஞ்சு நிறம்.
Kanni ராசி அது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிவயிறு உஷ்ணம், பின்னாடி நரம்பு, சிறு நரம்பு, அதுதான் நமக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. அன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே ரொம்ப ப்ரெஷர் எடுத்துக்காம நம்ம செயல்பட்டுல கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது, எல்லாமே நல்லபடியா இருக்கும். ஆனாலும் இன்றைய நாள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மெயினா இரவு நேரத்துல பயணம், ஏதாவது மறதி எங்கேயாவது வச்சுட்டு காணாம போச்சுன்னு உட்காந்துருப்பீங்க, நாளைக்கு காலையில கிடைச்சிரும். ஆனா இன்றைய நாள் முழுக்க முழுக்க சுத்த விடும். இதை மட்டும் பார்த்துட்டா போறோம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டு கிரே நிறம். தொழில்ல பயங்கரமான ப்ரெஷர் இருக்கும். நண்பர்கள் மூலியமா டென்ஷன், தேவையில்லாத கவலை. வீட்லயும் சரி, யாரோ ஒருத்தர் நம்ம நண்பரா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம், அவங்க மூலியமா ஒரு டென்ஷன் வர வாய்ப்பு இருக்கு. கவனம் காக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆண்டு ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி இந்த விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. ஏன்னா இன்றைய நாள் நிறைய பேருக்கு சின்ன சின்ன எதிரி, தெரியாத எதிரி, சில பேர் வந்து இந்த ஸ்கேன் எடுக்கிறது, டெஸ்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கண்டிப்பா போவீங்க. சில பேருக்கு மெயினா இந்த வயிறு பிரச்சனை, அஜீரணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இதுல மாத்திரை மருந்து போட்டு சரி பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு இன்றைய நாள் வேலையில சின்ன சின்ன எதிர்ப்புகள் இருக்கக்கூடிய நாள், அதை தாண்டி ஜெயிக்கக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. மெயினா இன்றைய நாள் மாசாணி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆண்டு கிரே நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமுருகி பல காரியங்களை முடிப்பீர்கள். மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். பொறுமையாக இருந்து எந்த காரியத்தையும் நடத்தலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தெய்வ அனுகிரகம், ஆர்டிஸ்டா நிறைய விஷயங்கள் இருந்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இன்றைய நாள் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பா ஜெயிக்கும். பொறுமையாக இருந்து எல்லா காரியத்தையும் ஜெயிப்பது ஏற்றத்தை கொடுக்கும். பிளான் பண்ண காரியங்கள் லேட்டா நடந்தாலும் கண்டிப்பா நடந்து முடியும்னு நீங்க நம்பிக்கையா இருக்கலாம். மிகப்பெரிய அளவுல வெற்றியும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முயற்சி எதுவாக இருந்தாலும் ஜெயிக்கும். அதே மாதிரி பிரயாணங்கள் எல்லாத்துலேயுமே சக்சஸ் கொடுக்கும். மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். வேண்டியது எல்லாமே நிறைவேறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப செலவுகள், சில பேருக்கு லைட்டா கண்ணில் வலி வேதனைகள் கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு மெயினா அம்மா கிட்ட இருக்கக்கூடிய வாக்குவாதங்கள், சண்டைகள் இதெல்லாம் உட்கார்ந்து பேசி முடிவெடுத்து க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சரி, இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்ற எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணகுண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.